ஓம் சண்முகாய நமக. நமது ஆன்மீக நாயகன் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் muruganadiargal YouTube சேனலில் கந்தர் அனுபூதி பகுதி 13இல் மூன்று முத்தான பாடல்களை, மூன்று மதுரமான குரல்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவாய நம.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முத்தான மூன்று பாடல்களில் முதல் பாடல் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய அருட் இசையில்.
தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசானுபூதி பிறந்ததுவே. பேசா அனுபூதி பிறந்ததுவே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் அருள் இசையில்.
மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நிதன்பருளால் ஆசா நிகழம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே.
அடுத்தபடியாக மாலை மதில் திரு ஈஸ்விந்தர்ஜித் சிங் அவர்களின் இறை அருள் குரலில்.
தூசாமணியும் துகிலும் புனைவார் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதியில் தூசாமணியும் துகிலும் புனைவாள் என்ற பாடலில் விளக்க உரை மற்றும் பதிவுரை. ஆடை அலங்காரமான முத்து, மரகதம் ஆகிய மணி வகைகளையும் ஆடையும் அணிய பெற்றவரும் வேடவர் குலத்தவருமான வள்ளி அம்மையரின் அன்பரே, திருமுருகப் பெருமானே, தேவரின் அன்பும் அருளும் அடியேனுக்கு கிடைத்த நற்பெற்றால் அடியேனின் ஆசை எனும் விலங்கு பொடி பொடியாகி பின்னர் மௌனம் எனும் அனுபவ ஞானம் பிறந்தவரே என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு அடுத்த பாடல்.
முதலில் திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இறை அருள் குரலில்.
சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே.
அடுத்தபடியாக மாலை மதிர் திரு இஷிந்தர்ஜித் சிங் அவர்களின் இறை அருள் குரலில்.
சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கயலே.
அடுத்தபடியாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இறை அருட்குரலில்.
சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி சாடும் தனிவேல் முருகன் சரணம் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. பகைவர்களை தொலைத்து அழிக்கும் ஒப்பற்ற வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானே, வீடி போற்றின் நிலையிலும் விண்ணோர்களின் தலை மீது நான்கு வேதங்களிலும் கொடிய காட்டினிடையே திணைப்புணத்திலும் விளங்கும் வீரக்கழல்கள் அணியப்பெற்ற தேவரின் திருவடிகளை அடியேன் சிரசின் மீது அடைக்கலமாக சூடிக்கொள்ளுமாறு தேவரீர் தந்தருளிய கருணையை அடியேன் எடுத்துச் செல்லக்கூடுமோ என்ற அழகிய கருத்தை நமக்கு அளித்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு அடுத்த பாடல். இந்த பகுதியின் கடைசி பாடலாக கரவாகிய கல்வி உலா என்ற பாடல் திரு மாலை மந்திர் இசுந்தர் சிங் அவர்களின் தெய்வீக குரல்.
கரவாகிய கல்வி உலால் கடை சென்று இருவா வகை மேற்பொருள் ஈக்குவையோ. குருவா குமரா குலி சாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே.
அடுத்த பாடலை திரு எல். வசந்தகுமார் MA அவர்களின் இறை அருட்குரல்.
கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகைமைப் பொருளீகுவையோ. குரவா குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே.
இந்த பகுதியில் கடைசியாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில்.
கரவாகிய கல்வி உளார் கடை சென்றிரவா வகைமெய் பொருளீகுவையோ. குரவா குமரா கொலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANUBUDHI கரவாகிய கல்வியலால் பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. குருமூர்த்தியே, குமரப்பெருமானே, குலிசாயுதத்தை உடையவனே, பிணிமுகம் என்னும் யானையை வாகனமாக கொண்டவனே, சிவயோகத்தை அருளும் கருணாமூர்த்தியே, தாம் கற்ற கல்வி அறிவை பிறருக்கு பயன்படுமாறு எடுத்து சொல்லாது வைத்து கொண்டு இருப்பவர்களிடம் சென்று அடியேன் இரத்தி கேளவண்ணம் தேறி உண்மை ஞான பொருளை ஈந்து அருள் புரிவீரோ என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க, ஓங்குக, வளர்க என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.